Viewers, Baakiyalakshmi new promo Eswari வந்து நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கோபி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாராமே அப்படின்ட்டு கமலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கோபி வந்து கஷ்டப்படுறானோ அவன் எப்படியோ இருக்கான், கொஞ்ச நாள் போக போக எல்லாம் பழகிடும், நாங்கள் சரி பண்ணி போன்றாங்க. இப்போ கூட வந்து தான் பொண்ணு அனுப்புங்க, ஒன்று சேர்ந்து வாழட்டுன்ட்டு மனசு வருது உங்களுக்கு சொல்றதுக்கு. ச்சே, இப்படி ஒரு அம்மாவை நாங்கள் பார்த்ததே இல்லைன்றாங்க. ஆமாம், ராதிகாவுக்கு இப்படி ஒரு அம்மாவா நாங்கள் கூட தான் நினச்சி பார்க்கலன்றாங்க. எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க கமலா ஈஸ்வரி கிட்ட வந்து மாறி மாறி. அப்போ இங்கே பாருங்க, எந்த காரணத்துக்காகவும் என் பையனை உங்க பொண்ணு கூட நான் வாழ வைக்க மாட்டேன்றாங்க. அந்த ஆண்டவன் நினைச்சா எல்லாமே மாறும். அப்படி வந்து உங்க பையன் கூட தான் என் பொண்ணு வாழணும்னு நினைச்சா அது அந்த ஆண்டவன் நினைச்சா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். நீங்க நினைச்சா அது கண்டிப்பா நடக்கும், நீங்க நினைக்கலைன்னா அது நடக்காதுன்ற ஒரு ஐதீகம் ஏதாச்சும் இருக்கா என்ன அப்படின்ட்டு கமலா ஈஸ்வரி ரொம்ப நோஸ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அசிங்கப்படுத்திட்டாங்கிறது கமலா போகவும் ரொம்ப திமிரு தான், அம்மாவுக்கு பிள்ளைக்கு ஒரே வாயா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமா கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.